அப்ப அவங்க தமிழர்களுக்கு விளங்கி கொள்ற மாதிரி இருக்கும் பாடக்கல. அப்ப இந்த ஒரு பாட்டு இப்போ ரீசெண்டா ஒரு பழைய பாட்டு, மலையாள பாட்டு, அந்த நான் வயச நல்லடி கிழவ நல்லடி தங்கமே, இது பழனி ஆண்டவர் கலிஞ்ச நாளடி தங்கமே, நான் வயச நல்லடி கிழவ நல்லடி தங்கமோ, இது பழனி ஆண்டவர் கலிஞ்ச நாளடி தங்கமே. அதுல உன்னால் நான் வயச நல்லடி கிழவ நல்லடி என்றது நாங்கள் ஜஸ்ட் ஒரு வயசன் இல்லை கிழவன் இல்லை அடி தங்கமே இல்லை. குறைக்கும் நாய்க்குரு அமைதி காப்பது ஆணவம் என்கிற பிழை இல்லை. மதிப்பு மிக்கவை மறைத்து வைப்பது இயற்கையில் அது புதிதல்ல. இந்த வடிவ பாருங்கோ, மதிப்பு இருக்கிற எல்லாம், அதாவது ஒரு வேல்யூவான விஷயம் எல்லாமே இயற்கையில ஒரு வழியை கண்ணுக்கு முன்னு கிடைக்காது. எல்லாமே பொக்கிஷம் மாதிரி புதஞ்சிருக்கும், புதையல் புதையல் மாதிரி புதஞ்சிருக்கும். நீங்க ரத்தின கலா இருந்தாலும் சரி, ரத்தினமான வைரமா இருந்தாலும் சரி, நான் எழுதக்கூடாதுன்னு என்ன செஞ்சேன் எழுதக்கூடாதுன்னு சொன்னதுக்காண்டியே ஒரு ரெட் ஃபுல்லாக நாட எழுதியிருப்பேன். அப்படின்னால் அடி சுந்தரி எங்களின் தாயகத்தை வந்து வார் தங்கத்தமிழ் மொழியும் சிந்திய வழிகளில் வீரங்களை விளையும் முப்பாட்டன் பத்து தல கலைகளின் கழகம் ஊரெல்லாம் பனைகள் தேசம் விளைநெல்லில் வாசம் வீசும் மீன்பாயும் கடலும் காற்றும் கரையாத வரலாற்றை பேசும் ஈழத்து செண்பகத்து பறவையொன்று பாடுது வங்கக்கடல் கரையில் நின்று கரிகாலன் காதலுக்கும் கதைகள் உண்டு மதனி தேவதைக்கும் பிரியம் உண்டு. இலங்கையிலிருந்து இலங்கையிலிருந்து என்ன இலங்கையால் இலங்கையாக்கள் செய்யணும் என்ற ஒரு இடத்திலிருந்து செய்யணும் என்ற ஒரு மயிலில் எடுக்க மாட்டோம். அப்படி எடுத்திருந்தால் வாய்சனை கொண்டாடிக்க மாட்டோம். அவ்வளவுதான். அப்படி நினைச்சிருந்தால் வாய்சனை கொண்டாடிக்க மாட்டோம். அவையில் எடுத்துக்கொள்றது தமிழ் பிள்ளை தமிழ் அப்படிதான் அடிப்பின கூட கலைக்கு தான் நாங்கள் மதிப்பு, கலைக்கும் தமிழுக்கும் தான் நாங்கள் மதிப்பு ஒழிய எந்த ஒரு பிரிவினைவாதமோ இவை இந்த நாடு அந்த நாடு அப்படின்றத நான் கண்டுள்ளா பார்த்த வரைக்கும் அப்படி ஒரு விஷயம் இல்லை. அவைகளுக்கு திறமையும் கலையும் எங்கே இருக்குதோ அங்க வளர்க்கணும்ன்றதான் தமிழ்நாட்டில் இருக்கிற மக்களுடைய வீரத்தில் விளைந்த நாடல்லோ இது காலத்தில் அழியாத ஏடல்லோ பாடங்கள் சொல்லி தந்ததாருங்கோ அதுக்கு பார்வதி மகன் இருந்தாருங்கோ கடலாடிட அல்லை மோதிட அதன் மீதறி பாயிர வீரா பருந்தாய் பற. ஸோ
அவரும் உங்களோட பீரியட்ல அவரும் இப்போ முதல் பாடினாலும் இப்போ கொஞ்சம் வெளிக்கொண்டு கொஞ்சம் பிரபல்யமானதுக்கான அவற்ற பாடல்கள் என்ன மாதிரி அந்த இந்த டைமில்
வேர்டன் வேர்டன் அண்ணால பாட்டு வந்து எப்படி என்றால், வேர்டன் என்ன பாட்டு அப்பவே உங்களுக்கு தெரியுமா, ரேப்பர்ஸ் எல்லாருமே அவர்கிட்ட பாட்டை இன்ஸ்பிரேஷனாக எடுத்து வேலை செய்கிற ரேப்பர்ஸ் இருக்கிறாங்க. அதை வந்து எல்லாரும் பாடி அவரோட வந்து எப்படி என்றால் அவருடைய எழுத்துக்கள் வந்து எப்படி இருக்கும் என்றால், அதாவது ஒரு அடித்தள எல்லா மக்களோடையும் இணைஞ்சிருக்கு லிரிக்கெல்லாம். அப்ப அதுதான் அங்க இருக்கிற
இது அவற்றை எழுத்து வந்து தமிழ்லையும் எழுதுவாரா இல்லாட்டி மலையாளம் தானே அவர்?
மலையாளம் வந்து ஒரு டாப்ஸி என்ற ஒரு ரேப்பர் நினைக்கிறேன், ஒரு இன்டர்வியூ சொல்லுவார், இன்டர்வியூல ஒரு ஒரு நிகழ்ச்சியில் சொல்லுவார், தமிழ்ல இருந்தா மலையாளம் வந்ததுன்னு சொல்லுவார்.
ம்
அவரே சொல்லுவார், அவர் ஒரு மலையாள ரேப்பர். அவர் சொல்லுவார், தமிழ்ல இருந்தா மலையாளம் வந்தது, நான் வந்து ஒரு தமிழ் பையன் சொல்றேன்னு சொல்லி அவர் சந்தோஷமா சொல்லுவார். ஏனென்றால் தமிழ் கலந்துதான் மலையாளம். நாங்கள் உங்களுக்கு தெரிய தெரியாது, நாங்கள் சொன்ன நேரம் தமிழ்நாடுல தான் கதை கேட்கல, தம்பி மலையாளம் ஒன்று கேட்பேன். ஏன்னால் எங்களோட எங்களோட தமிழுக்கும் மலையாள கேரள தமிழுக்கும் வந்து ஒரு கேரள மலையாளத்துக்கும் ஒரு ஒரு கனெக்ஷன் இருக்கு ஒரே மாதிரி கிட்டத்தட்ட. அப்போ அவங்களோட தமிழங்களுக்கு விளங்கி கொள்ற மாதிரி இருக்கும் பாடக்கல. அப்போ இந்த ஒரு பாட்டு இப்போ ரீசெண்டாக ஒரு பழைய பாட்டு, மலையாள பாட்டு, அந்த நான் வயச நல்லடி கிழவ நல்லடி தங்கமே இது பழனி ஆண்டவர் கலிஞ்ச நாளடி தங்கமே, நான் வயச நல்லடி கிழவ நல்லடி தங்கமோ இது பழனி ஆண்டவர் கலிஞ்ச நாளடி தங்கமே. அதுல உண்டல் நான் வயச நல்லடி கிழவ நல்லடி என்றது நாங்கள் ஜஸ்ட் ஒரு வயசன் இல்லை கிழவன் இல்லை அடி தங்கமே, இது பழனி ஆண்டவர், பழனி ஆண்டவர் இல்லை கலிஞ்ச நாடுன்னு வரும். அது என்ன கலிஞ்ச நாடுன்றது, கலிஞ்ச நாடுன்றது என்ன என்ற மாதிரி தான் தெரியாது. அடி தங்கமே. ஸோ அதில் ஒரு ஒரு வேர்ட்ஸ் மட்டும் தெரியாது, மிச்சம் எல்லாமே விளங்குது. ஓகே சம்திங் தமிழ் இருக்காது. ஸோ அப்படி தான் அவனோட ரேப் இருக்கும். ஆனால் வேர்டனுடைய பாடல் வரிகள் வந்து நானே தேடி பார்ப்பேன், என்ன எழுதிருக்குது என்ன எழுதிருக்குது அண்டு சேற்றில் பூத்தாலும் செந்தாமரையோர் கணக்கு அதில் லிரிக்ஸ் எழுதியிருப்பார். அப்போ நான் பார்த்தேன் சில விஷயங்கள் ஓகே இந்த டோனில் நாங்கள் சில விஷயம் சொல்லணும். இப்போ நாங்கள் இப்போ நான் சில எழுதிக்கல இப்போ நான் அப்படி சொல்லணும் இல்லைன்னா அப்படின்னா கருப்பு என்பது கரையல்ல, நிறத்தை வைத்தொரு குறையல்ல, குறைக்கும் நாய்க்கொரு அமைதி காப்பது ஆணவம் என்கிற பிள்ளை அல்ல, மதிப்பு மிக்கவை மதித்து வை மதிப்பு மிக்கவை மறைத்து வைப்பது இயற்கையில் அது புதிதல்ல, அரை குறையுடன் தேகம் தெரிவது காணும் கண்களுக்கு அழகல்ல. அதாவது கருப்பு என்பது வந்து குறையல்ல, கருப்பு என்பது வந்து கரை அல்ல, சரியா? கருப்பு என்பது கரை அல்ல, நிறத்தை வைத்தொரு குறையல்ல. நிறத்தை வச்சு கொண்டு ஒரு ஆளை குறைன்னு சொல்லக்கூடாது, கருப்பா இருக்கா வெள்ளையா இருக்கா, ஸோ அதை வச்சு ஒரு குறையே இல்லை. ஸோ கருப்பு என்பது கரையல்ல, நிறத்தை வைத்தொரு குறையல்ல, குறைக்கும் நாய்க்கொரு அமைதி காப்பது ஆணவம் என்கிற பிழை அல்ல. அதாவது நான் குலைக்குதுன்னு போட்டு அமைதியா இருக்கிறான்னா உனக்கு அட்டிடியூட், உனக்கு ஆணவம் அர்த்தம் கிடையாது. நான் குலைச்சா குலைச்சிட்டு போட்டு கொண்டு இருந்தே தான் நீயும் நான் இருந்து குலைச்சின்னு சொன்னால் ஆஹ் அதில் பிரயோசனம் இல்லை. ஸோ அது நான் குறைக்கிறதுனால அமைதியா இருக்கிறத யாரும் உன்னை பார்த்து உன் உன் ஆட்டிடியூட் சரியான ஆணவத்தில் இருக்கிறான்னு சொன்னா சொல்லிட்டு போட்டோம். என்றால் அப்படி ஒரு ஆணவம் உனக்கு பேர் வருதுனால் பிரச்சனை என்றால் அதுக்கு நீ பதில் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. ஸோ குறைக்கும் நாய்க்குரு அமைதி காப்பது ஆணவம் என்கிற பிழை இல்லை. மதிப்பு மிக்கவை மறைத்து வைப்பது இயற்கையில் அது புதிதல்ல. நீ வடிவ பாருங்கோ, மதிப்பு இருக்கிற எல்லாம், அதாவது ஒரு வேல்யூவான விஷயம் எல்லாமே இயற்கையில ஒரு வழியை கண்ணுக்கு முன்னு கிடைக்காது. எல்லாமே பொக்கிஷம் மாதிரி புதஞ்சிருக்கும், புதையல் புதையல் மாதிரி புதஞ்சிருக்கும். நீங்க இப்போ ரத்தின கல்லாக இருந்தாலும் சரி, ரத்தினமா வைரமா இருந்தாலும் சரி, தங்கமா இருந்தாலும் சரி, எது மதி மதிப்பீடு சொல்றோமோ எல்லாமே மறைஞ்சு தான் இருக்கும். இது எல்லாமே வந்து ஒரு மறைவுல தான் இருக்கும். சரியோ? ஸோ எங்களுக்கு இவ்வளவு எப்படி சொல்றது, இப்போ எவ்வளவு நாங்கள் ஒரு ஒரு விஷயத்துக்கு மதிப்பு இது இவ்வளவு மதிப்பு கொடுக்குறோமோ அந்த மதிப்பு எல்லாமே ஒருத்தர் மறைஞ்சான் இருக்கு. அதை மாதிரி தான் மதிப்பு மிக்கவை மறைத்து வைப்பது இயற்கையில் அது புதிதல்ல. அரை குறையுடன் தேகம் தெரிவது காணும் கண்களுக்கு அழகல்ல. நீங்க அரைகுடைய உடுப்பு போட்டு லைக் காண்பிக்கிறன்றது வந்து ஒரு அழகு இல்லை. அது வந்து இயற்கையாக கடவுள் ப மதிப்பு மிக்கவை எப்படி மறைச்சிருக்கணுமோ அப்படி இறைவன் படைச்ச விஷயங்கள். ஸோ அதை நீங்கள் அரைகுறையுடன் காட்டுறது வந்து அழகு இல்லை என்றதை நான் எழுதியிருந்தேன்.
இப்போ அண்மையில் எழுதினீங்க.
இப்போ எழுதியிருக்கேன்.
இப்போ அதை விட இப்போ நீங்கள் பழைய ரேப்புகள் எல்லாரும் பார்த்துருக்கணும். அதை விட புதிய வசனங்கள் எழுதி எழுதி வச்சிருப்பீங்களா? அதை ஏதாவது உங்களுக்கு நேர்களுக்கு
இப்ப சொன்னது அதுதான் புதுசு. இப்ப இப்ப நான் அது இனி இனி வரப்போறது. அதை விட நான் எழுதாம எழுதி வெளியில படிக்காம என்றால் அது முருகனை பற்றி ஒன்று செஞ்சிருக்கேன் நான்.
ரெண்டு மூன்று
அது வந்து ரிலீஸ் ஆகல.
ஆ சின்ன போர்ஷன் அது
மற்ற சின்ன சொல்றேன்னா, நெற்றி கண் திறந்து தீப்பொறியில பிறந்தவனாம், கார்த்திகை பெண்கள் மடியில் முருகன் வளர்ந்தவனாம், பக்தர் மனதில் சரவண பவ என்னும் மந்திரமாய் துன்பம் தீர்க்க வடிவேலிறங்கி வந்திடுவான். திருப்பரங்குன்றம், திருச்செந்தூர், பழனிமலை, சுவாமிமலை, திருத்தணி, பழமுதிர்ச்சோலை, முருகன் அறுபடை வீடாம், அருளும் அழகன் வடிவேலாம், கவலை தீர்க்கும் கதிர்வேலாம், சூரனை அழித்த படைவேலாய் சுப்பிரமணியன் உருவானான். கடல் அலைகளில் முரசுகள் எழ பறையொலியுடன் முருகனை வர, செந்தூரிலே செந்திலாண்டவனாய் சேவல் கொடி கொண்டு தோரணையாய் வர. அப்படி வர.
அப்படி எழுதியிருக்கீங்க. ரைட். இப்போ நீங்கள் இந்த இப்போ தற்சமயம் இந்தியாவில இருந்து ஒரு திருவிழாவுக்கு வந்திருக்கிறீங்க.
ம்
அந்த அதில் தான் உங்களுக்கு சின்ன டைம் எடுத்து நான் உங்களோட சந்திக்கிறேன். ஆனால் இந்த பிள்ளையார் முருகனுக்கெல்லாம் எழுதிருக்கீங்க. இந்த பரராஜேஸ்வரர் பிள்ளையாருக்கான ரெண்டு மூணு வசனங்கள் ஏதாவது எழுதியிருக்கீங்க. உங்களுடைய அம்மாவோட பாடல் கூட என்னுடைய சேனல்ல அண்மையில் ரிலீஸ் பண்ணேன்.
அம்மா போட்டிருக்கீங்க.
அது சம்பந்தமா
எனக்கு வந்து இப்போ இப்படிதான், இப்போ நான் கடவுளுக்கு இப்போ ஒவ்வொரு கடவுளுக்கும் எழுதணும், சைவம் சார்ந்து போகணும் என்றத வந்து எப்படின்னு சொன்னால், இப்போ நான் எப்படின்னா எனக்கு அந்த சுச்சுவேஷன், நான் தான் சொன்னேன், எனக்கு வந்து ஒரு சுச்சுவேஷன் வந்து தானாக கிரியேட் ஆகும். ஒரு செய்யறதுக்குரிய புஷ் வந்து தானாக நடக்கும். இப்போ இந்த நீங்கள் சொன்ன அம்மாவோட பாட்டு வந்து அம்மா பாட்டு செய்ய போகணும்னு கேட்டப்பா உடனே ஓகே அம்மா செய்யுங்க செய்ய போகணும், நான் எல்லாம் அரேஞ்ச் பண்ணி கொடுத்தேன். அம்மா செஞ்சா பாட்டு அம்மா எழுதுவ பாடல் அம்மா செஞ்சா.
ஆ ம்
நான் பிள்ளையாருக்கு ஒரு பாட்டு செய்யணும்ன்ற ஆசை இருக்குது. பட் நான் செய்வேன் நான் ஃபியூச்சரில்.
ம்
சிவனுக்கு பாட்டு செஞ்சிருக்கிறேன்.
ம்
இருவழி தேடுறன் இறைவனை காடுறன், இருவழி தேடுறன் இறைவனை பாடுறன், ஒரு பிள்ளையும் செய்த அறியா பாலகன், சிந்தர சந்தன குங்கும நிறத்தில நடுவன் நரபலிகள் கேட்கிற நாயகன், விண்கலம் ஏறு ஏறுற கையிலே ஆளுற கோணமலையில் தினம் தாண்டவமாடுற சாமகான வீண நாத ஒளியில ஆழகால நாதி சேடனாகிட கரிகாலன் கழுத்து மீது விளையாடும் ஒரு வெள்ளி நாகமாம், பத்து தல ராவணன் கையில் வீணை பாடும் ஒரு சாமகானமாம், காட்டு வழி வந்த வேடன் சிவலிங்கம் மீது அவன் கொண்ட காதலால் அம்பெடுத்து கண் துளைத்த ஒரு பித்தன் தான் கண்ணப்ப நாயனார். சுடலை சாம்பலுடன் கரு கருத்தமேனி மண்டையோட்டில் மாலை ஏந்தும் ஞானி, புலித்தோலை எடுத்து அறையில் அங்கத்தில் உடுத்த ஆதிரையன் ஆருத்ரா, ஜோதி தீவிளக்கு பாவி நான் உனக்கு பாதி உடல் உனது பார்வதிக்கு, பொடி பூசும் திருவடியை தேடி வாரன் தோடுடைய சவியன் கைலைநாதன்.
இப்போ உங்களோட பாடல் வந்து இப்போ தமிழ் ரேப் வந்து கூடுதலாக எங்களோட மண் சார்ந்தும் இந்த கடவுளோட சேர்ந்து சிவனோட சேர்ந்து எங்களோட ஈழத்தினுடைய தொன்மையும் உங்களால் எப்படி அதை கொண்டு வர முடியுது?
இப்ப எப்படி சொல்றேன்னால், என்னுடைய வீட்டுடைய பெருமையை நான் தான் கதைக்கணும், நான் தான் கதைக்கணும், நான் தான் சொல்லணும் இப்படி ஒரு இது இருக்குதுன்னு. வேறொரு வீட்டை பற்றி சொல்றதுக்கு அவைகள் இருக்குன்னா அவன் வீட்டை பார்த்து கொள்றதுக்கு இன்னொரு தலைமத்துவம் இருக்கு, இன்னொரு குடும்பம் இருக்கு, இன்னொரு பிள்ளைகள் இருக்கு. என்னுடைய நாடு, என்னுடைய வீடு, என்னுடைய மண். ஸோ என்னுடைய மண் என்ன இருக்குன்றதை நான் தான் வெளியில பாடணும். இன்னொரு கலைஞர் வந்து பாடுவான்றதை நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன். ஸோ அது பாடும் வரைக்கும் நான் வெயிட் பண்ணல. ஸோ நான் தான் கொண்டு வரணுன்றதால நீங்கள் கவனிச்சுக்க எல்லா பாட்டுலையுமே ஏதாவது ஒரு விஷயம் இருக்கும். இப்போ எப்படி சொல்றேன்னா, ஒரு கால் இது பண்ண அப்படின்னா ஒரு இந்தியாவோட பாட்டு தமிழ்நாட்டில் ஷூட் பண்ணாங்க. அதில் முதலாவது போர்ஷனில் வந்து எனக்கெல்லாம் சொல்லுது எப்படின்னா, எல்லாத்துலேயும் என்ன உங்க நாட்டை பற்றி எழுதுற, இது எழுதக்கூடாது அப்படின்னு. இல்லை நான் எழுதக்கூடாதுன்னு என்ன செஞ்சேன், அந்த எழுதக்கூடாதுன்னு சொன்னதுக்காண்டியே ஒரு ரட் ஃபுல்லாக நாட்டை பற்றி எழுதியிருப்பேன். அப்படின்னா, அடி சுந்தரி எங்களின் தாயகத்தை வந்து வார் தங்கத்தமிழ் மொழியும் சிந்திய வழிகளில் வீரங்களை விளையும் முப்பாட்டன் பத்து தல கலைகளின் கழகம் ஊரெல்லாம் பனைகள் தேசம் விளைநெல்லில் வாசம் வீசும் மீன்பாயும் கடலும் காற்றும் கரையாத வரலாற்றை பேசும் ஈழத்து செண்பகத்து பறவையொன்று பாடுது வங்கக்கடல் கரையில் நின்று கரிகாலன் காதலுக்கும் கதைகள் உண்டு மதனி தேவதைக்கும் பிரியம் உண்டு. இந்த ரப் ஃபுல்லாவே நாட்டு வெளி விட்டுறேன். சும்மா ஒரு வாசனத்துக்கு நான் என்ன எனக்கு எங்க எந்த இடத்தையுமே நான் விட்டதில்லை. எந்த இடத்தையும் ஏதாவது ஒரு விஷயம் எங்கள்கிட்ட அந்த நாங்கள் யூஸ் பண்ற தமிழோ அல்லது எங்கள்கிட்ட ஏதாவது ஒரு விஷயமோ கொண்டு உள்ளுக்கு போட்டுருவேன்.
அப்ப அந்த இது வந்து இன்னும் படமாக எடுத்தாச்சு.
ரிலீஸ் ஆயிட்டு ஸோ அது ரிலீஸ் ஆகி இப்போ ஒரு ரெண்டு வருஷத்துக்கு மேலே ஆயிட்டு பழைய
ஓ, பழைய இந்த அந்த ஒரு இப்போ உங்களோட ரேப் சம்மந்தமாக போய்கொண்டிருக்கிறோம். இந்த ரேப் இந்த விஷயத்திலேயே உலக புகழ் போய்கொண்டிருக்கேக்கல என்னென்று அந்த திரைப்படத்துக்குள்ள நடிக்க வேணுமென்ற அந்த ஆர்வமும் அது புது படத்துக்கான வேலைகளும் ஆரம்பிக்கப்பட்டிருக்கிறது அண்மையில்.
ஆ
அது அது சம்பந்தமான ஒரு கருத்தை சொல்லுங்க.
என்னன்னு சொன்னால் இது வரைக்கும் எல்லாருக்கும் வாய்ஸ்னா ஒரு ரேப்பரா ஒரு ஆர்ட் ஒரு பர்ஃபார்மராக தான் தெரியும். அப்போ ஆக்டராண்டு பார்க்க போறீங்கன்னா உங்களுக்கு மட்டும் இல்லை, எனக்கே புதுசு ஆக்டராக பார்க்க போகிற வாய்ஸ். எனக்கே லைக் ஆக்டிங்கன்றதை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்க போகிறோம் விளங்குதோ. அப்போ என்னில் இன்னும் இந்த நம்பிக்கை வந்தது என்று கேட்க போனால், நான் வந்து ஒரு வேற ஒரு பாடல் அளவலாக ஒரு ஒரு இயக்குனர் குழாம் ஒன்றோட இருந்து காய்ச்சி இருக்கேன். காய்ச்சி இருக்கேன் நான் என்னுடைய நண்பர் அறிமுகப்படுத்தினேன். வேற ஒரு ஒரு ஆக்டர் ஆக்ட் பண்ணுவார், எனக்கு இவருக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க அப்படின்னு நண்பனை அறிமுகப்படுத்துகிறேன் அந்த இயக்குனர் குழாமில். அறிமுகப்படுத்திக்கலாம். அந்த இயக்குனர் சொன்னார், சரி அப்போ உடனே என்ன கேட்டார், நீ தம்பி நடிக்கிறியான்னு என்ன கேட்டார். நான் சொன்னேன், எனக்கு ஆக்ட் பண்ண தெரியாது, நீ நடிக்கிறான்னு சொல்லு, உனக்கு ஒரு உனக்கு உன்ன மாதிரி ஒரு கேரக்டர் நான் ரெடி பண்ணியிருக்கிறேன், நான் உன்னை யூஸ் பண்ணுற படத்துல. அப்போ எனக்கு பயம் என்னன்னா எனக்கு உண்மையாகவே ஆக்ட் பண்ண தெரியாது. அப்போ நான் நம்பிக்கை நான் சொன்னேன், அப்படி அப்படின்னு சொல்லிச்சது, இல்லை நீ செய், இதை செஞ்சு வேணும், உனக்கு ஒரு சந்தர்ப்பம் கிடைக்கும், நீ செய். நாங்கள் எப்படி மூன்று பேரும் யோசிப்போம் என்றால், மூன்று பேர் ஒருத்தனுக்கு ஏதாவது சந்தர்ப்பம் கிடைச்சாலும் போ போன்னு தள்ளிடுவோம். என்றால் ஒருத்தன் முன்னுக்கு நகர்ந்தான் என்றால் அவனை பிடிச்சோன்னா போ, ஏன்னா கை எப்படியும் பிடிச்சோடான்னு இருக்க போகுது.
அதான்
ஸோ யார் முன்னுக்கு நடக்கின்றான் விஷயம். ஸோ நான் முன்னுக்கு நடந்தாலும் அவளை கை முன்னுக்கு தான் வரப்பதான் போகுது, அவன் நடந்தாலும் என் முன்னுக்கு தான் வரப்போகுது.
அதான்
ஸோ எனக்கு அதில் அப்புறம் சொன்னா, இல்லை நீ இதை கதையான் இதெல்லாம் பேச்சுவார்த்தை போய் கொண்டு கேட்கல தான் வினோத் ராஜேந்திரன் என்று சொல்றது வந்து எனக்கு இவரை மூன்று வருஷத்துக்கு முன்னமே தெரியும். இவர் சொன்னார், அப்போ உனக்கு இந்த மாதிரி ஸ்கிரிப்ட் வச்சுக்கிறேன் நான், கதை கேட்கறியான்னு கேட்டேன். கதை சொல்லிக்கல ஒரு மாதிரி இப்போதைய ஜெனரேஷனுக்கு கேட்டேன், அதாவது இப்போ ஒரு ஒரு ஆக பழைய தமிழ் சார்ந்தோ அப்படி இருக்காத படம், இப்போதைய ஜெனரேஷன்ல என்ன வைரல் என்ன ட்ரெண்டிங் இப்போதைய ஸ்டைலில் எப்படி இருக்குமோ அப்படி ஒரு பட கதையா இருந்தது. அப்போ நான் எனக்கு இந்த ஈஸியாக சும்மா அடிச்சுட்டு போயிடலாம், அந்த ஒரு ஈஸியாக நடிச்சுட்டு போயிடலாம்ன்ற ஒரு நம்பிக்கை ஒன்றை இயக்குனர் என்னுடைய மனதை திணிச்சு உன்னால் முடியுமன்றத ஒரு ஒரு நம்பிக்கையை தந்தேன். தந்தவனை தான் சரி ஓகே நான் இதை செய்வோம் என்று சொல்லி ஒரு நம்பிக்கையில வாங்கினான். ஆனால் எனக்கு தெரியும் இதுக்கு பெரிய ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்குது, இது ஒரு பெரிய ஒரு பெரிய ஒரு கிரீடத்தை தூக்கி தலையில வச்சிருக்கணும். இந்த தலையை வச்சு இந்த இந்த கிரீடத்தை நான் கொண்டு சுமக்கிறது, ஆனால் இதுல என்ன நடக்க போன்றது அடுத்து நான் பார்க்க வேண்டியது. ஆனா என்னுடைய என்னால் முடிஞ்ச மேக்ஸிமம் எஃபோர்ட் பண்ணுவேன் நம்பிக்கை.
இப்போ நீங்கள் ரப்புக்கு வந்து தமிழ் சார்ந்து தமிழ் எழுத்துக்கள் சார்ந்து மினக்கட்டு கொண்டிருக்கீங்க. இந்த படத்துல வந்து உங்களுக்கு அந்த அதுக்கான கோப் கிடைக்குமா?
ம் ஏன்னா பா இல்லை பாட் பாட்டு வந்து நான் தான் செய்ய போறேன்.
தமிழ் சார்ந்த ஒரு
நாலு பாட்டு அஞ்சு பாட்டு வந்து நான் வந்து ரெண்டு ஃப்ரெண்ட் தான் செய்ய போறேன். ஸோ பாடல்கள் ஆதிக்கம் வந்து எந்த கையில் எங்க கையிலாம் இருக்கும் பாடக்கூடிய ஆதிக்கம். அப்போ நான் இப்போ எந்த கையில ஒரு இப்போதான் இப்போ ஒரு ஒருத்தனை ஒரு ஆண்டு கையில ஒரு பவரை கொடுத்துட வேண்டால் அவர் என்ன பண்றான்னா விஷயம். அப்போ நான் வந்து எப்படியும் தமிழ் சார்ந்த வசனங்கள் திணிச்சிடுவேன் வந்து.
இந்த படத்தோட சம்பந்தப்பட்ட கதை அம்சத்தை தான் அந்த பாட்டோட பிரதிபலிப்பா இருக்கும்.
அப் இப்போ நான் என்ன சொல்றேன் என்றால், நீங்க எந்த கதை எழுதினாலும் அது தமிழ் வசனத்தால சொல்லிடலாம் இல்லை. தமிழ்ல வந்து எப்படி சொல்றது, தமிழ்ல இருக்கிற வசனங்கள் வந்து ஆங்கில வார்த்தைகளுக்கு நிகரான வசனங்களும் கொண்டு நாங்கள் சவுண்டிங்லால சேர்த்துலாம். அப்படி தமிழ்ல வந்து அவ்வளோ வசனம் இருக்கு, அவ்வளோ எழுத்து இருக்குது, ஸோ புது புது சவுண்டிங்காக இருக்கும். அப்போ அதை நாங்கள் கொண்டாந்து செய்யறதுல எனக்கு தெரிஞ்சு அதுல ஏன் நீங்கள் இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு இப்போ உங்களுடைய இடைக்கா உங்களுடைய காலகட்டங்கள் இந்த இடைக்கால பாடல்களை பார்த்தீங்கன்னா முற்று முழுதாக பார்த்தீங்கன்னா நூறுக்கு தொண்ணூறு வீதம் நல்ல தமிழ்ல எழுதியும் பியூர் தமிழ்லான் பாடல்கள் இருக்கு விளங்குது. ஸோ அப்போ நம்ம இப்போ சரி அதுக்கு முன்னம் பார்த்தீங்கன்னா கூட எங்களோட மலர்ந்து மலராத மலர்ந்து மலராத பாதி மலர் போல தனன எல்லாமே தமிழ்ல நல்லா இருக்குது.
ம்.
ஸோ இப்போ நான் கேட்குற ஒரு எனக்கு ஒரு லவ் ஃபெயிலியர் சுச்சுவேஷன் இருக்குது. அதை தமிழ் ஒரு இப்போ நான் கேட்குற ஒரு தமிழ் கதைக்கிறவன் வந்து ஒரு த தமிழ்ல ஒரு பாட்டு ஒரு லவ் ஃபெயிலியர் கிரியேட் ஆனால் கேட்க மாட்டோம் இல்லை. அது சவுண்டிங்காக பிடிச்சிடணும், அதுக்கப்புறம் லிரிக்கலாக பிடிக்கணும். இதுதான் விஷயம். அதுக்கு நாங்கள் அதுக்காண்டி இப்போ எல்லா எல்லா வசனமும் ஆங்கிலம் கலந்தோ இல்லை இப்போ தான் டிஜிட்டல் உலகத்துக்கு ஏற்ற மாதிரி எழுதினா கூட பாட்டு வைரலாக வேண்டி இல்லை. எது சனத்துக்கு பிடிக்கும், எது கொண்டு போய் சேர்க்கணுமன்றதை நாங்கள் இதற்கு கிட்டத்தட்ட ஒரு மேஜிக் மேன் நாங்கள் சரியாக கால்குலேட் பண்ணி கொண்டு போய் சேர்க்கணும்.
அது சரி. இப்போ அந்த படத்தோட பேர் வந்து மைனர் மைனர் வந்து போட்டுருக்கு.
மைனா ஆமாம். ம்
அதாவது உங்களை அக்கறை எடுத்தது ஓகே. அதை ஜனனிய அதுவும் இலங்கை பெண்ணை தூக்கி உங்களை கதாநாயகா போடுக்க ஒரு இது இலங்கை படம் மாதிரி தோற்றம் அடிக்காதா?
தோற்றம் அடித்தாலும் அதுல என்ன பிரச்சனை? அதுல ஒன்றும் இல்லை தானே.
இல்லை, இந்தியாவில் உள்ள ரசிகர் மாதிரி வந்து என்ன இரண்டு பேரும் இலங்கையர்னு சொல்லிக்கல என்ன மாதிரியான ரெஸ்பான்ஸ் கிடைக்கும்?
அப்படி இல்லை. அவையில் அதான் சொன்னேன் நான் வந்து எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் தமிழ் மக்கள்ல வந்து ஒரு விஷயம் இருக்குது, திறமைகள் இருக்கிறது தான் அங்கீகரிக்கணும். இது நூறுக்கு நூறு வீதம் உண்மை. இதை யாருமே மறக்க மறுக்க மறுக்க இயலாது. ஏன்னா இலங்கையிலிருந்து இலங்கையிலிருந்து என்ன இலங்கையால் இலங்கையாக்கள் செய்யணும் என்ற ஒரு இடத்திலிருந்து செய்யணும் என்ற ஒரு மைண்டில் எடுக்க மாட்டோம். அப்படி எடுத்திருந்தால் வாய்ஸனை கொண்டாடிக்க மாட்டோம். அவ்வளோங்க. அப்படி நினைச்சிருந்தால் வாய்ஸனை கொண்டாடிக்க மாட்டோம். அவையில் எடுத்துக்கொள்றது தமிழ் பிள்ளை தமிழ் அப்படிதான் அடிப்பினோட கூட கலைக்கு தான் நாங்கள் மதிப்பு, கலைக்கும் தமிழுக்கும் தான் நாங்கள் மதிப்பு ஒழிய எந்த ஒரு பிரிவினைவாதமோ இவன் இந்த நாடு அந்த நாடு அப்படின்றத நான் கண்ணுலா பார்த்த வரைக்கும் அப்படி ஒரு விஷயம் இல்லை.
ம்
அவைகளுக்கு திறமையும் கலையும் எங்கே இருக்குதோ அங்க வளர்க்கணுன்றதான் தமிழ்நாட்டில் இருக்கிற மக்களுடைய மனமும் எண்ணமும் நான் பார்த்த வரைக்கும்.
ஜனனி என்ற அந்த அந்த கதாபாத்திரத்தை கொண்டு வந்தது நீங்களா இல்லை டைரக்டரா?
டைரக்டர் தான்.
இல்லை, என்னோட கணவருக்கு அது சந்தேகம் இருக்கு, இலக்கிய தூக்கி போட்டு அது என்ன மாதிரியான ஃபண்டிங்ல வந்தது?
இல்லை இல்லை என்னன்னு சொன்னால் இப்ப அது அமைப்பு வந்ததுனால இப்ப நான் வந்து என்- என்னுடைய படத்துக்குரிய யாரை ஆக்ட் பண்ண போய் மட்டும் முதல் ஒரு அஹ், வேற வேற கண்ணோட்டங்களை வேற வேற ஆக்டர்ஸ் எல்லாம் வச்சு தான் ஒரு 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 ப்ராசஸ் போய் கொண்டு இருந்தது. போய் கொண்டு கேட்கல, ஓகே சடனா ஓகே நாங்கள் ஜனனியை அஹ், தான் இப்படி வச்சிருக்கோம் வாய்ஸ் என்னன்னு சொல்லி எனக்கு ஒரு இன்ஃபர்மேஷன் வந்து சந்தோஷம் எனக்கும். அப்படின்னு சொன்னால் ஓகே ஒரு இடத்துல இருக்கிற ஒரு ஒரு பிள்ளை ஓகே ஓகே நான் சொல்லி சொல்லி நான் நான் என்ன சொன்னேன் ஓகே அவ்வளோ அவ்வளோதான் எனக்கு நடந்த அந்த கன்வர்சேஷன் இவ்வளோ தான்.
டைரக்ஷன் அவருடைய
அதான் அவைகளோட என்னுடைய இப்போ என்னுடைய ஆதிக்கம் வந்து நான் ஒரு கலைஞனாக தான் அங்கே போறேன் இல்லையே, என்னுடைய ஆதிக்கம் இருக்காது படத்துல. எனக்கு எங்க பவர் தெரியணுமோ அங்க ஆதிக்கம் இருக்கு. எனக்கு பாட்டுல பவர் இருக்கு. பாட்டுல நான் யாரையும் கொண்டு வருவேன், யாரையும் பாட வைப்பேன், என்ன செய்வேன், அது என்னுடைய பவர். பாட்டுக்குரிய பவர் என் கையில இருக்குது. அதை தாண்டி மிச்ச படத்துக்குரிய பவர் ஃபுல்லாக அவன் கையில இருக்கும்.
இசையமைப்பாளர் வந்து அது உங்களோட ஃப்ரெண்டும் இசையமைப்பாளர் தானே?
ம். திசோன் தான் பாட்டு செய்தார் அஞ்சு பாட்டும்.
அஞ்சு படத்துக்குரிய பின்னணி
அஹ் நானும் திசோன் தான் பின்னணி செய்ய போறது இந்தியாவில் இருக்கிற வாழ்க்கை செய்ய போறோம், தமிழ்நாட்டில் இருக்கிற செய்யணும்.
ஆ
அவையிலும் வந்து எப்படின்னா சிலாக்கள் வந்து அப்படி ஓன் செய்ய மாட்டாங்க. அவையிலும் வந்து செய்யட்டும், படியில் செய்யட்டும், நான் சப்போர்ட் பண்ணுறேன். அப்படி அதான் சொன்னேன்.
உங்களோட தயாரிப்பாளர்
அஹ் தயாரிப்பாளர் இல்லை, அதாவது மியூசிக் ப்ரொடியூசர் இருக்காரானே, அது பேக்ரவுண்ட் மியூசிக் ஸ்கோர் பண்ண போறாங்க. அவர் சொன்னார் அப்படி என்றால் அஹ் நான் பாடல் செய்யலை, படியில் செய்யறாங்கன்னா படியில் செய்யட்டும், நான் சப்போர்ட் பண்ண நான் செய்கிறேன், அவ்வளவுதான்.
ம்
அப்படித்தான் இருக்கணுமே ஒழிய, அதாவது எப்படி சொன்னால் இப்ப ஒரு துறையில வந்து ஓடணும்னு ஒழிக்கிட்டா அந்த துறையில யாரெல்லாம் ஓடணும்னு நிக்கிறானோ எல்லாரும் ஓட ரெடியாக தான் இருப்பாங்க. நாங்கள் எப்படி அதை கைகோத்து ஓடுறோம்ன்றதான் விஷயம். அதாலதான் நான் இந்த ஒற்றுமைன்ற விஷயத்தை நான் இப்போ ஏன் சொல்றேன்னா, எங்களுடைய வளர்ச்சி பாதையை உருவாக்கி தந்தது ஒற்றுமை. அது இப்ப வரைக்கும் எங்களுக்கு அடுத்தடுத்த கட்ட நகர்வுகளை கொண்டு வர்றதுக்கு காரணமும் ஒற்றுமை தான். நான் எப்பவுமே எல்லாருடையுமே ச- சுமூகமா அவங்க இப்ப என்ன வந்து அஹ் இப்ப எப்படி சொல்றது, இப்ப சில ஒரு சில கருத்துக்கள் வந்து வ- கேளிக்கைகள் இருக்கும், நல்ல விமர்சனங்கள் இருக்கும். விமர்சனமா எழுதுற சில கலைஞர்களை கூட நான் வாழ்த்து தான் எழுதியிருப்பேன். திரும்ப அவங்களுக்கு போய் நான் அவங்க ஒரு ப்ராஜெக்ட் பார்ப்பேன், நல்லா இருக்கும், எழுதியிருப்பேன், நல்லா செஞ்சிருக்கீங்க. அவங்களுக்கு என்னென்ன ரிப்ளை பண்ணணும் கூட தெரியாம இருக்கும். பட் நான் அவங்களுக்கு கில்ட் ஃபீலுக்காண்டி ரிப்ளை பண்ணல, உண்மையிலேயே ப்ராஜெக்ட் நல்லா இருந்தா நான் போயிட்டு போட்டுறேன், நல்லா இருக்குது, நல்லா செஞ்சிருக்கீங்க. மற்றது அஹ், நான் வந்து எப்படி பார்க்குறேன் இந்த துறை என்று சொன்னால், இது வந்து எல்லாரும் தனி, இது ஒரு என்னுடைய என்னுடைய நினைச்சு எடுத்துட்டோம்னு சொன்னால் இந்த து- இந்த துறையில வந்து ஓடவும் மேலாது, அ- அடுத்து நீங்க சரி துரோகம் மாதிரி. இப்ப நான் வந்து தனியா வளர்ந்து போய் வள- வளர்ந்த ஒரு ஒரு பாதைக்கு போயிட்டு பின்னுக்கு ஒரு சமுதாயத்தை உருவாக்க விடாம போயிட்டோம்னு சொன்னால் அது ஒரு பெரிய ஒரு பின்னடைவு, எங்கட எங்களுக்கான ஒரு பின்னடைவு.
நான் இல்லைன்னாலும் அடுத்தது இங்கேருந்து ஒருத்தன் அடிச்சு பறஞ்சோடும் மேலே வரணும். ஸோ அப்போ அதுக்கான ஒரு உருவாக்கங்களையும் உருவாக்கிட்டு போவோம். ஸோ அது ஒரு அது ஒரு பெரிய ஒரு ட்ரீமாக இருக்குது. ஸோ நாங்கள் ஒரு ஸ்டேபிளான இடத்த தக்க வச்சு இருக்கணும்னு யோசிக்கிறோம். அந்த ஸ்டேபிளுக்கு கிட்ட முட்டை நிற்கிறோம். ஸோ அந்த இடத்துல இருந்துட்டோம்னு சொன்னால் டக்குன்னு எங்களை பொடியில இருந்து தூக்கலாம் பிளான்.
அண்மையில இப்போ பூசை நடைபெற்றது. இப்போ படப்பிடிப்பு ஆரம்பமாக போகிறோம்.
இப்போ வரைக்கும் அடுத்த மாதம் தான். இப்போ நான் கோயில் திருவிழாவுக்காக கேட்டிருந்தேன், திருவிழா ஃபுல்லாக நிற்கணும் கோயிலேண்டு.
ஆ ஆ அதனால் மற்ற கலைஞர்களுடைய டைமுகள் வந்து
ஸோ அதால் வந்திருக்கிறேன். நீங்கள் இல்லை அது இல்லாமல் இப்போ எங்கள்கிட்ட டைம் இப்போ கேட்டுக்கொண்டு இப்போ எல்லாருக்கும் ஒரே தன்மை தான் சொல்கிறது என்ன அப்போ. அதனால் அடுத்த மாதம் தான் அது ஷூட் பிளான்ல இருக்குது. அடுத்த மாதம் எண்டுகளில்.
அப்போ இந்த இந்த மைனர் படம் முடிந்த உடனே எத்தனை தயாரிப்பாளர்கள் உங்களை தேடி வந்திருக்கீங்க டைரக்டர் அடுத்தடுத்த படங்களுக்கு?
இல்லை இன்னொரு படம் வந்து பேச்சுவார்த்தையில் அது ஒரு அது பெரிய அது பெரிய ஒரு டேரக்டர் தான்.
ம்
அவர்கிட்ட இப்போ ஒரு படம் வரப்போது அது ஒரு பெரிய படம் ஒன்று. ஸோ அவர் வந்து ஒரு பேச்சுவார்த்தையில் அவர் முத அப்போ அவராக முதல் முதலாக கேட்டது உன்னை வச்சு ஒரு படம் செய்கிறாங்க. அப்போ எனக்கு அப்பயே பயம் வந்தது. என்னன்னு சொன்னால் அது ஒரு அது இனிமேல் ஒரு ஒரு பெரிய டாபிக் அண்ட் பெரிய ஒரு விஷயம். அது எனக்கு டக்குன்னு அதுக்கு போயிடலாம். அதனால நான் வேறொரு ஏதாவது ஒரு விஷயம் இப்படி பண்ணினா நான் வாரேன்னு சொல்லி வரைக்கலாம். இந்த படம் வரைக்கும் இது எனக்கு கம்ஃபர்டபுளான எல்லாம் தெரிஞ்சு போவாங்க. ஸோ எனக்கு கொஞ்சம் கம்ஃபர்டபுளாக இருந்தது. ஓகே, அப்போ அதெல்லாம் இந்த படத்தை முதல்ல நான் செய்யணும்ன்ற டேரக்டர் நான் எனக்கு நல்லா க்ளோஸ் பண்ணபடியாக இதை துவங்கினாங்க. இது முடிச்சுட்டு மேபி அந்த அடுத்த படம் சைன் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இது வெற்றியாக இருந்தால் அடுத்த படம் சைன் பண்ணுவேன்.
என்னன்னு சொன்னால் அந்த உங்களை அதை தேர்ந்தெடுத்தது என்ன காரணத்துக்காக? முகத்து முகத்துக்காகவா இல்லாட்டி உங்களோட அந்த
இல்லை வடிவம் அழகா அழகுன்னு வச்சு தேர்ந்தெடுக்கணும் என்றால் இல்லை தேர்ந்தெடுக்க தேர்ந்தெடுக்க வேணாம். அப்படி அப்படி இருக்க வாய்ப்பு இல்லை. எப்படின்னால் உள்ளதை சொல்ல போனால் ஒரு கதை கதைக்காக என்ன தேவை, யார் எப்படி இருக்கணும், அதோட ஒருத்தர் மென்டாலிட்டி. நான் டேரக்டருக்கு வந்து ஓகே இவர் தான் கதாநாயகன் இருக்கணும்னு தோணினால் டேரக்டர் கற்பனையில் யார் கதாநாயகனாக தோன்றாரோ அவர் தான் கதாநாயகனாக இருக்கலாம்.
இந்த இந்த மைனர் படம் வந்து இலங்கைக்கு இலங்கை சம்பந்தமான படமா இல்லாட்டி அந்த அந்த கதை கரு இல்லாட்டி இல்லை ஒரு காதல் சோறு
இல்லை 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 ஈழம் சம்பந்தமா எதுவுமே இருக்காது.
இல்லை இருக்காது.
இல்லை இது மண் சார்ந்தோ எங்கண்ட சார்ந்த இதுவும் இது வந்து ஒரு ஃபுல் அண்ட் ஃபுல் ஒரு பொழுதுபோக்கான ஒரு என்டர்டைன்மெண்ட் பர்பஸான படம் வந்து.
ஆ இது ஒரு பொழுதுபோக்கு. ஆ ரைட்.
ஸோ இது வந்து வேற வேற அதில் கேட்டகரியே வேறு, இது கேட்டகரி வேறு.
அப்போ நீ உங்களோட வெளிநாடுகள் இந்த வரவேற்புகள் அன்றைக்கு அண்மையில் போனீங்கள், எப்படியான வரவேற்புகள் அங்கே இருந்தது?
அதான் சொன்னேன். இப்போ நான் வந்து எங்களோட வீட்டிலேருந்து ஒரு சொந்தக்கார வீட்டாங்க எங்கட ஏன்னா எங்களோட பொடிகள் வச்சு நான் என்றால் எல்லாருமே எங்களோட வீடு எங்களோட பொடி வந்திருக்காங்களா, அப்போ எங்களோட பொடி வந்திருக்காங்க.
ஆ
அப்போ எனக்கு எப்படின்னா இப்போ அவையண்ட போய் நின்று பெர்ஃபார்ம் பண்ணிக்கல உங்களுக்கு சொன்னா மாட்டீங்க. இப்போ ஒரு ஒரு லட்சம் பேர் ஒரு கிரௌண்டில் இருந்தாலும் அந்த சந்தோஷம் வராது. அது வந்து எப்படின்னா நான் இப்போ யூரோப்பில் போய் பெர்ஃபார்ம் பண்ணி நான் ஆஸ்திரேலியாவில் செஞ்சு நான் லண்டனில் செஞ்சிருக்கிறேன். செய்திகள் எல்லாம் கொண்டாடுற முறையே வித்தியாசமாக இருக்கும். இல்லாட்ட கண்ணெல்லாம் கண்ணீர்களை கண்ணீர்களை காணலாம். சொல்ல மாட்டீங்கள். சுவிஸில் வந்து நானே ஒரு இரும்பு மனுஷன், நான் எனக்கு கண்ணெல்லாம் கலங்கிட்டது. என்ன சொன்னால் நான் வந்து பாடுறதுக்கு போய் நிற்கிறேன். பாடிட்டு முதலாவது செக்மெண்ட் இருக்குது, பாடி முடிச்சுட்டு நிற்கிறேன் நிற்கிறேன் அந்த நான் இன்னியர்ஸ் போட்டிருந்தா எனக்கு கேட்கல என்ன வழி வந்து கலட்டினோனும் அந்த சத்தம் வந்து அந்த முழு ஹோலையுமே ஆர்ப்பரிச்சு கொண்டு இருந்தது. எனக்கு மக்களுக்கு அடுத்த வருஷம் கதைக்க முடியாத அளவுக்கு ஆர்ப்பரிப்பு அந்த அந்த சத்தம். நான் சரி இந்தா இந்தா முடியுது முடியுது முடியுதுன்னு நானும் கதைக்க ஒண்ணுவேன், கதைக்க முடியல. சரியா ஒரு நாளைக்கு ஒரு ரெண்டு ரெண்டரை நிமிஷம் வந்து தொடர்ச்சியான ஒரு கர்ஜனை இருந்தது. அதுக்கப்புறம் நான் கையால சைகை காட்டி போட்டு வந்தேன் அப்படின்னா போயிட்டு திரும்ப வாரேன். அப்ப அது அவைகள் இந்த பாசம் அப்படின்னா எங்கட புள்ளியன்னு அந்த உணர்ச்சி. நான் சொன்ன வயசு இல்லையே கிடையாது. கத்தி கூட ஒரு ஆள் வந்து கண்டுபிடிச்சு அப்போன்னு கண்டுபிடிச்சி கொஞ்சம் போட்டு போனேன். வயசு ஒரு ஐம்பத்தஞ்சு வயசு இருக்கும். ஆனாலும் கதைக்கு இல்லாதது தொண்டையெல்லாம் என்ன நடந்துன்னு கேட்டேன். உங்களை கொஞ்சம் கத்தி தானே போனேன். ஏன்னா என்னன்னாக்க நான் இப்படி சின்ன பிள்ளையில கோயில்லையும் குளங்களையும் திரிஞ்சு கத்தி குளறதுக்கு பிறகு கத்தி என்ஜாய் பண்ணி பார்த்த கான்சர்ட்னா உங்களோட கான்சர்டா பாருங்க. ஏனென்றால் அவையில் வந்து ஆனால் எந்த புள்ள பாடுறான் நின்று தாய் இது பண்ண என்ன செய்வேன் கீழே நின்று ஒரு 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 பூரிப்பு இருக்கும். அந்த பூரிப்பா இந்த எல்லாட்ட கண்ணையும் இருக்கும். அதோட நான் இருக்கா லண்டன்ல பெர்ஃபார்ம் பண்ணிக்கல ஒரு அந்த பாட்டு எனக்கு அதெல்லாம் அந்த பாட்டு எனக்கு பிடிக்கும். ஒரு வீரத்தில் விளைந்த நாடல்லோ இது காலத்தில் அழியாத ஏடல்லோ பாடங்கள் சொல்லி தந்ததாருங்கோ அதுக்கு பார்வதி மகன் இருந்தாருங்கோ கடலாடிட அல்லை மோதிட அதன் மீது ரிபாயிர வீரா பருந்தாய் பற தையங்கா பட தரரான அப்படி வரும். அதுல அந்த வீரத்தில் விளைந்த நல்நாடல் நான் கதை சொல்ற மாதிரி படிப்பேன். அப்ப அப்ப கிட்ட போயிட்டு எனக்கு இப்ப சொல்ல எனக்கு எப்ப புள்ள இருக்குது அப்படின்னா அதை சொல்லி போட்டு இது காலத்தில் அழியாத ஏடல்லோன்னு சொல்லிக்கலாம்.
ஆ
அப்படியே எல்லாரும் ஒரு விதத்துல அப்படியே எல்லாரும் ரியாக்ஷன் ஒரே மாதிரி இருந்தது. எல்லாருமே அப்படி இருக்கோம் பின்னுக்கு அந்த கதையில இருந்து ஒரு ஒரு பின்னுக்கு போய் பாடங்கள் சொல்லி தந்த தாருங்கோடு கேள்வி கேட்கல. அந்த முன்னுக்கு இருந்த ரோடு இருந்தாங்கல்ல ஒரு நூறுல ஒரு ஐம்பது விதமானாக்கள் அறுபது விதமானாக்கள் எல்லாரும் ஒரு விதமாக தங்களை நெஞ்சில கை வச்சிடும். ஒரு விதமே இல்லை, எல்லாரும் தங்க நெஞ்சில கை வச்சிடும். அந்த லிரிக்ஸ் பாடங்கள் சொல்லி தந்ததாருங்கோ அதுக்கு பார்வதி மகன் இருந்தாருங்கோன்னா எல்லாரும் நெஞ்சில கை வச்சோன்னா எனக்கு அப்போ ஃபர்ஸ்ட் அந்த பாட்டு பெர்ஃபார்ம் பண்றேன் லண்டன்ல.
ஆ
ஒன்னு ஒன்று தான் தெரிஞ்சது, ஓஹோ இந்த நான் எழுதிக்க கூட இவ்வளவு யோசிச்சு எழுதையில இப்படி ஒரு விஷயம் நான் எழுதிக்க எல்லா வசனமும் வந்து ஓகே ஒரு விஷயம் எழுதுவேன், இது இப்படிதான் போய் சேரணும்னு யோசிச்சு எழுத மாட்டேன், எழுதிடுவேன்.
சரி.
அதை எப்படி மக்கள்கிட்ட போய் நான் பெர்ஃபார்ம் பண்ணிக்கலாம் பார்ப்பேன். ஓஹோ இவளுக்கு இதெல்லாம் பிடி இந்த விஷயம் பிடிச்சிருக்குது இது அந்த இடத்துல நான் டார்கெட் பண்ணி வச்சிருப்பேன். ஓகே அடுத்த வருஷம் பெர்ஃபார்ம் பண்ணிக்கலாம் இது அந்த இடத்த பிடிக்கும். அதே மாதிரி என்னென்ன சந்த பூமின்னு சொல்லி போட்டு எல்லாரும் அப்படி நிற்போம். நிற்கல ஒரு சத்தம் போட்டு வரும். அந்த போர்ஷன் அதை மாதிரி சில சில போர்ஷன் இருக்கு. இந்த போர்ஷன் தெரியும் ஓகே இது நான் படிக்க போறேன்னாலே அங்க ஒரு மாதிரி பூம் ஆகுமான்ட்டு.
இப்போ நீங்கள் படிக்கிற அந்த பாடல்கள் எப்படியான எந்த பாடல்கள் கூடுதலாக அவைகளை அந்த பாடல்கள் கொஞ்சம் ரெண்டு மூணு
ஃபர்ஸ்ட் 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 நான் போர்க்கொடின்னு ஒரு பாட்டோட தான் நான் எப்பவுமே ஸ்டேஜுக்கு இறங்குறது வந்து போர்க்கொடின்னு ஒரு பாட்டு. அந்த பாட்டில் வந்து அது நான் தெரிஞ்சு செஞ்சனோ தெரியாம செஞ்சேனோ அது மாதிரி இன்னொரு பாட்டு நான் செய்ய முடியுமோன்றது இப்போ பெரிய டவுட். ஏனென்றால் அதுக்கான வரவேற்பு நான் இத்தனை நேரம் அந்த பாட்டை படித்தாலும் புதுசாக படிக்கிற மாதிரி தான் ரியாக்ட் பண்ணினேன்.
அந்த பாட்டு
படிக்கிறேன் கான்சர்ட்ல வந்து அந்த பாட்டு நான் மூணு தரமாக படிப்பேன் மினிமம், எல்லாம் ரெண்டு தரம் படிப்பேன்.
ஆ
ஏன்னு சொன்னா திரும்ப கேட்பேன் ஒன்ஸ் மோர் தம்பி அந்த பாட்டு கடைசியாக படிச்சு முடிஞ்ச பிறகு கான்சர்ட்ல முடிகிற டைம்லேயும் அந்த போர்க்கொடி இருக்கா எல்லாரும் கத்திடும் அவருக்கு படிக்கிற போர்க்கொடி வந்து அதில் லிரிக்ஸ் ஃபர்ஸ்ட்டாக சொல்கிறோம். ஓகே, அதில் வந்து எப்படின்னா, சுந்தர மங்கை நஞ்சு கொடி கட்டி நாம் உயிர் வாழ கடலில வேங்கை படகில பாய்கின்றோம் பயமறியாமே பிறந்தன இறக்கும் இறந்தன பிறக்கும் இருக்கணும் அறநெறி இளம் தலைமுறைக்கும் பார்வதி மகனும் போர்புரி கடலும் சினக்கிற வரையில அமைதிகள் நிகழும் என்னென்னை தந்த பூமியே இங்கு மானுடம் ஒரு சில வானரம் யார் வாழுவார் காட்டிலே தேவைக்கு இடம் மாறிடும் தாவிடும் அந்த காட்டில் நேரம் வீரம் விளையாடும் கரையீழ மண்டலம் கடலாடும் படை கொண்ட போர்வலம் தமிழ்தானே கர்ண கவச குண்டலம் தன்மானம் தவறாது எங்கிலும் அடக்கு முறைகள் அதை உடைத்து கருது தர நிமிந்து வாழ சில பெண்கள் பிறந்த கதை உனக்கும் எனக்கும் என உயிரை கொடுத்து சில உறவு துணிந்து வந்து மண்ணில விழுந்த விதி தாகம் எடுத்து அந்த வானில் பறந்து அந்த வானம் வளர்ந்த கரை கால பிறந்து படை மண்ணு நினைத்து கடை உன்னை நினைத்து கடை என்ன நினைத்து அந்த வீரம் விழுந்த படை மண்ணில் மலர்ந்த பொற்கொடி மலர்ந்து மகரந்த மணியில மரகத முடியது முப்பாட்டன் ராவணன் பத்து தல ரத்தத்தில ஒரு பொற்கொடி மலர்ந்தது. மனமோரு மாளிகை வீடு மறந்தாள் வாழ்நாள் சுடுகாடு வறுமை வரலாம் பல நூறு இறைவா பதில் கூறு. அது எப்படின்னா எது மாளிகை வீடுன்றால் மனம். எப்படின்னு சொன்னால் இவ்வளவு கோடிக்கணக்கில் காசு இருந்து ஆட ஆடம்பரமா இருந்தாலும் மனசுல சந்தோஷம் இல்லை என்றால் அது இருந்து ஒற்று யோசனம் இல்லை. இதுவே ஒரு காசு பற்றாக்குறை இருக்குது, கொஞ்சம் கஷ்டமான ஃபேமிலியா இருந்தாலும் சந்தோஷமா இருக்கிற அந்த குடும்பத்தோட அம்மா அப்பா சகோதரன் இருக்கிறால் அதுதான் அங்க மாளிகை. அப்ப மனம்தான் மாளிகை வீடு வழியே நீ இருக்கிற இடம் இல்லை. ம அது வந்து எப்படின்னா மனமோ ஒரு மாளிகை வீடு மறந்தாள் வாழ்நாள் சுடுகாடு. அது மறந்தனாலே நீ வாழ் வாழ்க்கை வந்து சுடுகாடுல போய் படுத்து சமன் தானே. என்ன உன்னோட லைஃப்பை நீ என்ஜாய் பண்ண மாட்டேன். வறுமை வரலாம் பல நூறு, உனக்கு சரியான கஷ்டங்கள் வரலாம், துன்பங்கள் வரலாம், என்ன வந்தாலும் நான் எப்படி நினைப்பனோ அப்படி நீங்கள் நினைச்சுக்கொள்ளுங்கோ, இறைவா நீயே பார்த்துக்கொள்ள சாப்பிட நான் இறைவா பதில் கூறு என்று விட்டுறேன். மலையில கப்பல் நனையுது, அலையில முத்தம் விழுகுது. இது வந்து இந்த பாட்டுல இந்த போர்ஷன் மட்டும் தான் ஃபர்ஸ்ட் வைரல் ஆனது. மலையில கப்பல் நனையுது, அலையில முத்தம் விழுகுது, பறந்துகள் வட்டம் விழுகுது, ரட்ட டட்ட சத்தம் கேட்கல. அது வந்து எப்படின்னா எனக்கு வந்து ஒரு ஒரு நினைக்கிற ஒரு ஒரு எட்டு ஒன்பதாம் ஆண்டு படித்த காலத்துல இருந்தே என்ன மைண்ட்ல ஒரு இமேஜின் இருக்குது அப்படின்னா, ஒரு தூரத்துல ஒரு கடல், ஒரு கடல்ல ஒரு தூரத்துல எனக்கு இப்போ வரைக்கும் கடலை வந்து தூரத்துல பார்க்க ஒரு பயம், தூரத்தை பார்க்க பயம் எனக்கு. எங்களோட வீட்டு ஃபேமிலி கடல்னு சொல்லுவீங்க சொல்லுவீங்கன்னா கடலை வந்து தூரத்தை பார்க்க மாட்டேன். இரவுல அது பகல் ஓகே, நைட் டைம்ல கடலை முடிவுல எங்க முடியுதுன்னு பார்த்தா ஒரு மனசுல ஒரு பதட்டம் ஒன்று வேறு, அது ஏனோ தெரியல. ஸோ எனக்கு எப்படின்னா ஒரு இமேஜின் ஒன்று இருக்கு அப்படின்னா, தூரத்துல ஒரு கடல்ல ஒரு நிலவு ஒளி படுகுது, அந்த நிலவு ஒளியில ஒரு கப்பல் நிற்குது, அந்த கப்பல்ல ஒரு மலை சாரல் ஒன்று பட்டு கொண்டு இருக்குது, அந்த கப்பல்ல ஏதோ ஒரு பொக்கிஷம் இருக்குது என்றது என்னுடைய ஒரு சின்னல இருந்து ஒரு ஒரு கிரியேட்டிவிட்டி, அது ஒரு ஒரு சும்மா ஒரு எங்களுக்கு ஒரு உலகம் இருக்கு, நான் ஒரு கிரியேட் பண்ணுவேன், நான் இப்போ உலகத்தில் இருக்கிறேன். அந்த கிரியேட்டிவிட்டியில வந்து ஒரு நாளைக்கு எட்டு ஒன்பதாம் ஆண்டுல இருந்து எனக்கு ஒரு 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 மைண்ட் இருக்குது, ஒரு ஒரு கப்பல் உண்டு, அந்த கப்பலுக்கு ஏதோ ஒரு பொக்கிஷம் இருக்குது, சம்திங் அப்படி ஒன்று இருக்குது. ஸோ அப்பேக்குள்ள தான் நினைச்சேன், ஓகே மலையில அதை வந்து இப்பதான் எழுதினேன் அப்படின்னா
ஓகே, நன்றி. இப்போ இவ்வளோ நேரமும் அவருடைய பேட்டியை நீங்கள் பார்த்தீங்கள். இதே மாதிரியான பல காணொளிகள் உங்களுக்கு தர காத்திருக்கின்றேன். உண்மையிலே ஒரு கலைஞன், ஒரு பிரபல்யமான ஒரு- ஒரு கலைஞன். அவருடைய வீட்டை தேடி அந்த இடத்துக்கு போய் அவரை எடுத்திருக்கிறேன். உண்மையிலே ஒரு எனக்கான ஒரு அங்கீகாரத்தை தந்து அந்த நீண்ட அந்த ஒரு உரையாடலை நாங்கள் உரையாடி இருக்கின்றோம். அஹ் நீங்கள் பார்த்த அனைவருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு என்னுடைய சேனலுக்கு நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி அஹ் நீங்கள் லைக் பண்ணி பெல் பட்டனை அமர்த்தி தொடர்ந்து வரும் இப்படியான காணொளிக்கு நீங்கள் ஆதரவு தர வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு இத்துடன் இந்த காணொளியை நிறைவு செய்கிறேன். மீண்டும் இன்னொரு காணொளியில் சந்திப்போம். வணக்கம்.